T-shirt வந்து ட்ரெடிஷனல் ட்ரெஸ் அது. T-shirt
உன் அப்பா வீட்டு சொத்தா? நான் வாங்கின சட்டியை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன?
வீட்டில் வந்து நம்ம வந்து ஒரு வாக்கிங் போவோம், அப்போ நம்ம டிஷர்ட் போடுவோம். ஃப்ரெண்ட்ஸோட நம்ம வந்து ஒரு கேம் விளையாடுறோம், அப்போ டிஷர்ட் போடுவோம்.
உன் வயசுக்கு இதெல்லாம் தேவையா? தலைய பாரு, பம்பர விடுற மைதானம் மாதிரி வச்சுக்கிட்டு.
டிஷர்ட் வந்து ட்ரெடிஷனல் ட்ரெஸ் அது.
நான் கேக்குறேன், ஏன்டா டண்டனக்கா?
ஒரு அரசு நிகழ்ச்சியில போய் டிஷர்ட் போட்டு போவாங்களா யாராவது?
மேடம், இப்போ நாங்கள்லாம் துணி போட்டுன்னு வரோம். இது எங்கள் சொந்த பணத்தில் வாங்குறது. சொந்த பணத்தில் வாங்கி போடுற துணிகளுக்கு வந்து அரசு அனுமதி பெறணும்னோ அது அரசு சார்பில் குற்றச்சாட்டோ எழுப்புறது மடத்தனம்.
உலகத்திலேயே அரசு நிகழ்ச்சியில டிஷர்ட் போட்டு போன ஒருத்தர் உதயநிதி தான். இது ஏற்புடையது அல்ல.
யோ, பழைய பஞ்சாங்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டு நவீன உலகத்துக்கு வாங்கய்யா.
அதனால இதை வந்து உதயநிதி பொறுத்தவரையில நாளைக்கு ஏதாவது அரசு நிகழ்ச்சி நடந்த இவர் போட்டார்னா கண்டிப்பா நாங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பா நாங்க கோர்ட்டுக்கு போவோம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
நாங்க கோர்ட்டுக்கு போவோம்.
அவர் ஒரு லூசு கூதி ப்ரோ. அவரை பத்தி இன்னும் சின்ன பசங்க 8ஆம் கிளாஸ் பையன் மாதிரி இருக்காரு அவர். அவர்லாம் கடைசி வரைக்கும் இப்படிதான் இருப்பார் போல. லூசு கூதி ப்ரோ அவன்.
அது அவரோட சொந்த காசுல அவரோட சொந்த உழைப்பில் சம்பாதிச்சதுல பனியன் போடுறாரு. இதில் கூட குற்றம் பார்ப்பவர்கள் தேடி தேடி பூத கண்ணாடியை வைத்து இந்த ஆட்சியின் மீது ஏதாவது குறை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆகவே இது மடத்தனமான ஒரு கேள்வி.
சட்டையே இல்லையா இவருக்கு உதயநிதிக்கு? நான் கேட்கிறேன்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம். ஏய், அந்த பிள்ளை வெளியே விடு.
எம்ஜிஆர் சமாதியை தடுப்புகள் மறைத்து புதுப்பித்து வந்தார்கள். திடீரென ஒரு நாள் தேதி குறிக்காமல் நினைவிடத்தை ஜெயலலிதா திறந்தபோதுதான் முகப்பில் இரட்டை இலை சின்னம் பளிச்சிட்டது.
வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா, சொன்ன மாதிரியே வந்தியப்பா.
9 கோடி ரூபாய் மக்கள் வரிப்பணம் இரட்டை இலைக்கு விரயமானது. லாய்ட்ஸ் ரோட் செய்ய வேண்டிய செலவை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை செய்தது. பெரிய தூண்கள் எழுப்பி அதன் நடுவில் பளிங்கு மேடையில் இரட்டை இலை அமைத்து அதோடு 2 கால்களை தூக்கியபடி பறக்கும் குதிரை சிலையையும் நிறுவினார்கள். எதிர்ப்பு வரக்கூடாது என்பதற்காக மாமல்லபுரத்தில் யாருக்கும் தெரியாமல் தயாரித்து இரவோடு இரவாக கொண்டு வந்து வைத்தனர்.
நான் செஞ்ச இந்த உதவிக்கு நல்ல பாப்புலாரிட்டி வரும்ல?
மாட்டிக்கிட்டா பேப்பர்ல கூட வரும்.
மாட்டிக்கிறதா? What you mean?
அதாவது பத்திரிகாரங்கிட்ட இந்த மேட்ரு மாட்டுச்சுன்னா பேப்பர்ல கூட வரும்.
அப்படி சொன்னியா?
அரசு பணத்தில் அதிமுக தேர்தல் சின்னமா என எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் அது இரட்டை இலை அல்ல, பறக்கும் குதிரையின் இறகுகள் என்று சொன்னார் அட்வொகேட் ஜெனரல் நவநீத கிருஷ்ணன்.
அப்புறம் என் கௌரவம் அந்தஸ்து என்ன ஆகுறது? இந்த ஊருக்குள்ள ஒரு வே மதிப்பானா என்னையா?
உங்களுக்கு பயாலஜி தெரியுமா என கொதித்தனர் நீதிபதிகள். அந்த அட்வொகேட் ஜெனரல் தான் பிறகு அதிமுக எம்பி ஆக்கப்பட்டு காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் என ராஜ்யசபாவில் பாடிக்கொண்டிருந்தார்.
Kashmir beautiful Kashmir, Kashmir wonderful Kashmir.
உலகத்திலேயே அரசு நிகழ்ச்சியில் டிஷர்ட் போட்டுன்னு போன ஒருத்தர் உதயநிதி தான்.
டேய் டேய், என் மூளை கட்டப்பல, என் முட்டாப்பல, என் மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாலடா, போடா அப்படி போடா.
நாளைக்கு ஏதோ அரசு நிகழ்ச்சி நடந்த இவர் போட்டார்னா கண்டிப்பாக நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம்.
ப்ரோ சோத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ.
என்ன நடக்கிறீங்க, என்ன நடக்கிறீங்க? பார்த்தா தெரியல, பயங்கர ஆர்ப்பாட்டம் நடக்குது. 10 பேர் கூட இல்ல, இவங்க குடும்பம் நடக்கும். இது ஒரு ஆர்ப்பாட்டமாடா?
சார், அதே மாதிரி உங்க மேலேயும் வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து சோஷியல் மீடியால நாங்க பார்க்க முடியுது. என்னன்னா, நீங்க வந்து எதிர்கட்சியை பத்தி, edappadi palanisamy யை பத்தி எதுவுமே பேச மாட்டீங்க, அவங்க செய்யும் தவறுகளை வந்து சுட்டி காட்ட மாட்டீங்க, அந்த கட்சிக்குள்ள நடக்கிற விஷயங்களை பேச மாட்டீங்க, திமுகவை மட்டுமே தொடர்ந்து நீங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு இருக்கு. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க சார்?
edappadi palanisamy ஏன் அமைதியாக இருக்கிறார் அப்படின்ற விமர்சனத்தை இப்போ தான் வைக்கிறீங்க. இவ்வளவு தானே வைக்க முடியும், வேற என்ன வைக்க முடியும்? இது edappadi palanisamy திமுகவை விமர்சனம் செய்ததே கிடையாது. செத்தப்பம் படிக்கிறத தோணல உங்களுக்கு? செத்தப்பம் படிக்கிறத தோணல உங்களுக்கு? செத்தப்பம் படிக்கிறத தோணல உங்களுக்கு?
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. பச்சை குழந்தை இன்னு பாலூத்தி வளர்த்தேன், பாலை குடிச்சு பிட்டு பாம்பாக கொத்துதடி.
பாத்ரூம்ல ஹீட்டர் இருக்குதா?
இருக்கு சார், ஆனா ரிப்பேரா இருக்கு.
சரி, அத மாத்திடலாம்.
போடா போடா, பாத்து போ.
டேய் அண்ணா, அண்ணா, கது சாத்தின் போ மாட்டியாடா நீ? கற்றி ஃபல்லடா நம்மாலே.
அக்கா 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 அக்கா. கடவுளே, உயிரே, மூச்சே, ரத்தமே, நாடியே, கடவுளே, உயிரே, மூச்சே, ரத்தமே.
போலீஸ்காரன் உடம்புல காய்க்கிறதுனா உடம்பு சிவப்படுத்த விடக்கூடாது. போ, போய் அடிச்சு இழுத்துட்டு வாங்க. போங்க. பயமா இருக்கா? பகலவன் ஐபிஎஸ், பகலவன் ஐபிஎஸ் சொல்லிக்கிட்டே அடிங்க. அதுக்கு மேல பயம் இந்தாங்க பிஸ்டன். கையில சுடுங்க, நெஞ்சில சுட்டாது, சேர்த்து போயிடுவான். அப்புறம் அவனுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லை. போங்க போங்க, போய் அடிச்சு எடுத்துட்டு வாங்க. குத்து வெத்தலை எச்சி ரத்தமா அப்படி போய் திரும்ப பாருங்க. ஏன் எடுத்து டம்மு டம்முன்னு போடுவான். லட்சத்தை அப்படி அவனே பார்த்துக்கிட்டு ஒரே அடி.
போ, போய் அடிச்சு இழுத்துட்டு வாங்க.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
ஒன்றியத்துல பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கொண்டு வந்த எந்த திட்டமும் உருப்படியான திட்டம் கிடையாது. அப்படி பாஜக புடுங்கின இன்னொரு தேவையில்லாத அணிதான் 2023வது வருஷம் கொண்டு வந்த விஸ்வகர்மா யோஜனான்னு ஒரு கர்ம முடிச்ச திட்டம்.
கல் எடுத்தா அவன மண்டை அடிச்சு ஓட.
இந்த திட்டத்தை பத்தி சொல்லணும்னா தச்சர், கொல்லர், குயவர், சிற்பி, கல்லுடைப்பவர், செருப்பு தைக்கிறவர், முடி திருத்துபவர் இந்த மாதிரி இருக்க தொழிலை குடும்ப தொழிலா எடுத்து அடுத்த தலைமுறைக்கும் செய்யறவங்களுக்கு பயிற்சி கொடுத்து கடனும் கொடுக்கப்படும்.
சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
அதாவது வேற ஒண்ணும் இல்ல மக்களே, இந்த பார்ப்பனிய கும்பல் எல்லாம் நன்னா படிச்சுட்டு செருப்பு தைக்கிறவன் பையன் செருப்பு தான் தைக்கணும், முடி வெட்டுறவன் பையன் முடிதான் வெட்டணும்னு அதிபேதாவி மாதிரி வெத்தலை பாக்கு வலியிற வாயில பேசுவானுங்கல்ல, அதையே ஒரு திட்டமா கொண்டு வந்தாரு தற்குறி பிரதமர்.
சின்ன பிள்ளையில இருந்து எத்தனை அரசியல் மீட்டிங் பார்த்திருப்பேன், எத்தனை அரசியல்வாதிங்க பேச்ச கேட்டிருப்பேன், அது பூரா மனசுல பதிஞ்சு கிடக்கலடா. எடுத்து விட்டா நம்மள அரசியல்வாதி.
ஆனா இது ஒண்ணு குலத்தொழில் திட்டம் இல்ல, மோடி கோடி கோடியா பணத்தை தமிழ்நாட்டுல கொட்ட காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு வானதி சீனிவாசன் முட்டு கொடுத்து மூச்சு முட்டை பேசியிருக்காங்க. இதுக்கு பல சங்கிங்க மூளையே இல்லாம முட்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க.
அட்ரா அடிக்கிற அடியில பின்னினும்.
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு இருக்கானே. ஏன் இந்த மாதிரி அடிக்காத, கொலைகாரன். ஏன் கீழே அடிக்காத.
டேய் தற்குறீங்களா, உங்க மோடி கிட்ட அவ்வளோ பணம் இருந்தா முதல்ல வடக்கணுங்களை படிக்க வைங்களேண்டா. உண்மை என்னன்னா மக்களே, இந்த விஸ்வகர்மா யோஜனாவோட தகுதி பட்டியல்ல இருக்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லயே தெளிவா சொல்லி இருக்கானுங்க. அதாவது குடும்ப அடிப்படையிலான பாரம்பரிய தொழில் பண்றவங்களுக்கு தான் இந்த திட்டம் பொருந்துமா.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
அத கிராம பஞ்சாயத்து தலைவர் உறுதி பண்ணணும், அப்புறம் தான் கடன் வழங்கப்படுமா. இத சொன்னது மோடி தான். இப்ப தெரியுதாடா விஸ்வகர்மா ஒரு விஷ கர்மம்னு?
இல்லடா, வெள்ள மனசு மட்டும் இருந்தா பத்தாது, விவரமா இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு உதவி பண்றதுக்கு முன்னால மூளை யூஸ் பண்ணணும்டா.
அதாவதுடா சங்கிங்களா, பெண்களும் ஆண்களும் கல்லூரி படிக்க உதவித்தொகை கொடுக்கிற தமிழ்நாட்டுக்கும் செருப்பு தேய், முடிவெட்டு, கட்டட வேலை பாரு, உங்க குல தொழில பண்ணா உதவி பண்றேன்னு சொல்ற பாஜகவுக்கும் நடுவுல இருக்க ஒரு நூல் வித்தியாசம் இப்ப புரியுதா?
என்ன கரெக்டா புரிஞ்சிட்ட ஒரே ஆள் நீங்க தான்.
போட்டுருங்க.
அவளை சுத்தம்.
நான் கொஞ்சம் ஆச்சாரம்.
பாத்து படாது படாது படாது.
எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு? காங்கிரஸ், திமுக, பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும்போது அந்த அப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல்லு.
இந்த எய்ம்ஸுக்கு நான் தான் அடிக்கல் நாட்டினேன்.
பிளாஷ்பேக்.
நீங்க என்ன ரகம்னே தெரியலையே.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் 1 டுபாக்கூர், அவன் நம்பர் 2 டுபாக்கூர்.
நான் நம்பர் 1. டுபாக்கூர்னா என்னடா?
கம்பு சுத்தவே தெரியாம நீங்க மாஸ்டர்னு சொல்லிக்கிறது இல்லையா, அதுக்கு பேர் தான் டுபாக்கூர்.
சனாதனி ஹிந்து.
ஏய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
சனாதனி.
டேய் சும்மாறா.
சனாதனி ஹிந்து.
டேய் சும்மாறா.
சனாதனி ஹிந்து.
டேய் சும்மாறா சும்மாறா, நானும் சொல்லிட்டே இருக்கேன் சும்மாறா சும்மாறான்னு, கேக்குறியா?
என்னடா இது, விமானப்படை வீரர் மயங்கி விடுறான். ஐயையோ, அப்படியே அங்க பார்த்துட்டு நம்மள வேற பாப்பாங்களே. மெரினால நடந்த ஏர் ஷோல வெயில்னால செத்தவங்களையே திமுக அரசு ஒழுங்கா ஏற்பாடு பண்ணாததுனாலதான் செத்தாங்கன்னு கிளப்பி விட்டுருக்கோம். இப்ப விமானப்படை வீரரே மயங்கி விழுந்துட்டா நாம கிளப்பி விட்டதெல்லாம் பொய்யா போயிடாது. நீங்க நம்மளை போட்டு சாத்த மாட்டானுங்க. ஐயோ.
யாரா இருந்தாலும் அவங்க கையில ஒரு உளியோ சுத்தியோ ஒரு சின்ன ஒரு வெப்பனோ வச்சுட்டு அவங்க வேலை பண்றாங்கன்னா அவங்க விஸ்வகர்மா. இது ஜாதியோட கனெக்ஷனே இல்ல.
நீங்க நம்புறத நான் உண்மைன்னு ஏத்துக்கணும்னா நான் படிக்காம இருக்கணும். அதுக்கு சௌரியமா என்னை படிக்காம இருன்னு சொல்ற மாதிரியே இருக்கு இப்ப.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்கும் போது தான் எனக்கு ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அது சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது யூஸ்ஃபுல்லாக அது கோயம்புத்தூர் மக்களை தவிர வேற யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது கோயம்புத்தூர் மக்களுக்கான ஒரு அங்கீகாரம். நீங்க கோயம்புத்தூரை பற்றி பேசும்பொழுது எனக்கு ஒரு நிகழ்வு ஞாபகம் வருது. நான் என் வாழ்க்கையிலே அது என் நண்பர்களோட வீக்கெண்ட் ஆனால் நாங்கள் யூஸ்ஃபுல்லாக அது இந்த RS Puram, Ukkadam lake, race course, Gandhipuram இது போன்ற இடங்களில் அட்டி போடுவது பழக்கம். அந்த மாதிரி சமயங்களில் நிறைய வாட்டி போலீஸ்காரங்கள்ட்ட மாட்டி செருப்படி வாங்கியிருக்கோம். அந்த விஷயத்தை இப்போது உங்கள் முன்னால் தெரிவிப்பதை நான் பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.